Blunt the நாய் வால் எத்தனை அது எத்தனை வருடம் குழலில் போட்டாலும் அது வளைந்துதான் நிற்கும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது வளையாது. அட்டையைப் பிடித்து மெத்தையில் போட்டாலும் அது குப்பை மேடைதான் தேடி அலையும். Be just before you are genius. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. Blue are the hills that are that are far away. இக்கரைக்கு அக்கரை பச்சை. Coming event guests are swallows. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. Charity begins at home. தனக்குப் போ தனக்குப் போகத்தான் தா அது தானமும் தர்மமும். Count not your அது count not your kitchen அது Count not your chickens before they are hunted hated. எருமை வாங்குமுன் நெய் விலை யோ நெய் விலை பேசாதே. பிள்ளை வருமுன் பெயர் வைக்காதே. Covet all, lose all. பேராசை பெருநஷ்டம். Cast not your pearls before swine swine. கழுதைக்குத் தெரியுமா கற்பூர வாசனை? கழுதைக்குத் தெரியுமா கற்பூர வாசனை? Carry not gold to Newcastle. கொல்லன் தெருவில் ஊசி விற்காதே. Can constant dripping wears away the stone. எறும்பு மோறக் கல்லும் தேயும். A stra a constant guest is never welcome. Fish and guest drink in three days. விருந்தும் மருந்தும் மூன்று நாளைக்கு. Diamond cuts diamond. முள்ளை முள்ளால் எடு. முள்ளை முள்ளால் எடு. Don't build castle in the air. ஆகாயத்தில் கோட்டை கட்டாதே.
Don't rob Peter to pay Paul. கடை தேங்காயை எடுத்து வழிப் பிள்ளையாருக்கு உடைக்காதே. Don't look a gift horse in the mouth. தானம் கொடுத்த மட்டைப் பல்லைப் பிடித்துப் பார்க்காதே. Every tasteful taste old as a cupboard. வீட்டுக்கு வீடு வாசப்படி. வீட்டுக்கு வீடு வாசப்படி. Empty vessels make the greatest sound. குறைகுடம் கூத்தாடும், நிறைகுடம் தளும்பாது. Familiarity beats contempt. பழகப் பழக பாலும் புளிக்கும். பழகப் பழக பாலும் புளிக்கும். Every bird must hatch its own eggs. அழுதாலும் பிள்ளையை அவளே பெறவேண்டும். Every ass loves its pride. Every dog has its day. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. Every jack has his Delilah. ராமனுக்கே ராமனுக்கேற்ற சீதை. Experience is the best teacher. அனுபவமே அருமையான ஆசான். அனுபவமே அருமையான ஆசான். Eagles doesn't case அது கேட்ச் ஃபீல்ஸ். புலி பசித்தாலும் புல்லைத் தின்னாது தின்னுமா? Face is the intent of the mind. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். Failure teaches success. தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை. Failure teaches success. தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை. Familiarity beats contempt. பழகப் பழக பாலும் புளிக்கும். Good wine needs no blush. பூக்கடைக்கு விளம்பரம் வேண்டுமா? Good humour sometimes nods. யானைக்கும் அடி சறுக்கும். Good wills good அது God's Good things makes perfect time. Good wine needs no blush. பூக்கடைக்கு விளம்பரம் வேண்டுமா? Good humour sometimes nods. யானைக்கும் அடி சறுக்கும். God's will it's great. அவனிடமிருந்து அனுபவம் ஆசை யாது? Grasping all lost all. பேராசை பெருநஷ்டம். Health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Haste makes waste. பத பதறாத காரியம் சிதறாது. Habit die hard. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்.